இன்னைக்கு நான் நல்லபடியா எக்ஸாம் எழுதிட்டேன். இதே மாதிரி மீதி இருக்கிற எக்ஸாமையும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா போய் எழுதிட்டு வரணும். அதுக்கு நீதான் எனக்கு துணையா இருக்கணும். தமிழ, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லா வேலையும் முடிச்சுட்டு யாருக்கும் தெரியாம புத்தகத்தெல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். என்ன அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
இது பெரிய வசந்த மாளிகை, இதுக்கு வரவேற்க வேற செய்றியா?
ஏன் மாமா இப்படி கோவமா பேசுறீங்க?
ஏய் பேசாதடி, எனக்கு வர கோவத்துக்கு உன்னை என்ன செய்வனே தெரியாது.
நான் என்னங்க பண்ண?
நீ என்ன பண்ணல? உன்னை பரீட்சை எழுத கூட்டிட்டு போய் திரும்ப வீட்டுல கொண்டு வந்து விடுற வரைக்கும் நான் எப்படி கஷ்டப்படன்னு தெரியுமா? இதுல எங்க அப்பா வேற, அவரு கையிலே கொஸ்டின் பேப்பர் குடுக்கணும்னு அங்க வந்து நிக்கிறாரு அவரு. இதால மறுபடியும் ஏதாவது வீட்டுல பிரச்சனை வந்துச்சு நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது. எல்லாம் உன்னாலதான், உன்னாலதான் எனக்கு இவ்வளவு டென்ஷன்.
இங்க பாருங்க, சும்மா என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. நான் என்ன உங்ககிட்ட வந்தா பரீட்சை எழுத கூட்டிட்டு போங்கன்னு கேட்டேன்? அம்மாச்சி கிட்ட தானே கேட்டேன். அவங்க உங்களை வண்டி ஓட்டிட்டு வர சொல்லுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு இஷ்டம் இருந்தா நீங்க உதவி பண்ணுங்க, இல்ல பிடிக்கலன்னா விலகிக்கோங்க. நானும் அம்மாச்சியுமே இதை பாத்துக்கிறோம்.
ஏய் விட்டா ரொம்ப தான் எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்க.
பின்ன என்ன, உங்களால முடிஞ்சா உதவி பண்ணுங்க, இல்ல நானும் அம்மாச்சியும் பாத்துக்கிறோம்னு சொல்றேன்ல. செய்யறதையும் செஞ்சுட்டு இப்ப எல்லாம் உன்னாலதான் உன்னாலதான் குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்களா? நீங்க ஒண்ணும் நாளைக்கு வர வேண்டாம், நானும் அம்மாச்சியுமே போய்க்கிறோம்.
வீட்டுல யாருக்கும் தெரியாம பரீட்சை எழுத போறதுக்கு முதல்ல ஒழுங்கா படிச்சு தொலை. அப்பத்தா சொன்ன மாதிரி பெயில் இது ஆகி தொலைச்சிடாத. நான் தான் 8ஆம் கிளாஸ் பெயில், நீ யாவது 12ஆம் கிளாஸ் பாஸ் ஆன மாதிரி இருக்கட்டும். சிரிக்காத. இந்த வாரம் முழுக்க உன்னை பரீட்சை கூட்டிட்டு போறேன்னு எங்க அப்பத்தா கிட்ட நான் சத்தியம் பண்ணிருக்கேன், சரியா? எனக்கு வேற வழி இல்ல, நானே கூட வந்து தொலைக்கிறேன். எல்லாம் என் தலை எழுத்து, என்ன பண்ணி தொலைறது?
இவரு உண்மையாவே நம்ம மேல கோவப்படுறாங்களா, இல்ல நம்ம கிட்ட பேசணுங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசுறா? ஆனா கோவத்துல கூட என் மாமா அழகா இருக்காரு.
தமிழ்ச்செல்வி கேட்டுக்கிறதுனால பாட்டி வந்து தமிழ்ச்செல்வி கன்சீவாக இருக்கா, அதுக்காக அவள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றணுன்றதுக்காக அவங்க பிளான் போட்டு எக்ஸாம் கூட்டு போயிட்டாங்க. அது தெரிஞ்சு என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஃபேமிலியில் அவங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எது தெரியும் மறைச்சி எதோ பண்ணிகிட்ருக்கு பாட்டி, பாட்டி என்ன பண்ணுதுன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் இன்னும் சேதுடைய நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல.